அப்ப இங்க சனி வரும்பொழுது என்ன பண்ணுவார்? அப்ப அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பார்னு அர்த்தம். அப்ப 4க்கு சனி வருதுன்னா ஒரு வீடு பிரச்சனையா இருக்கா, ஒரு சொத்து பிரச்சனையா, அதை தீர்த்து கொடுப்பார். ஒரு வீடு சொந்த வீடு இல்லாம இருக்கீங்களா, அந்த சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான வழிகளை காட்டி கொடுப்பார். அப்ப தாய்க்குண்டான ஏதாவது மருத்துவ செலவுகளை செய்வதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பார். ஏன்னா சனிதானே கர்மகாரகன். கர்மாவை எப்படி கழிப்பது அப்படிங்கறது தான் அவருடைய வேலை. உங்களுடைய உடல் பலவீனம் என்ன, பலம் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே காட்டிடுவார். உங்களால எவ்வளவு ஓட முடியும், உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அவர் சொல்லிட்டு தான் போவார். அதே போல பாருங்க, இந்த சனி யாரு? உங்க ஜாதகத்துக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதி. அப்ப 2 கூடையவர் 4க்கு போறாரு, கண்டிப்பாக வருமானத்தை கொடுப்பார். வருமானத்தை கொடுத்து ஒரு சொத்தை கொடுப்பார். பேச்சால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த பேச்சை கட்டுப்படுத்தி கொடுப்பார். அப்ப 3ஆம் இடங்கிறது மாமனார், 3ஆம் இடங்கிறது இளைய சகோதரன். அப்ப அதற்குண்டான நல்லது கெட்டது, மாமனாரினுடைய குணம், அதே போல அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, இளைய சகோதரர்கள் யாரு, அவர்களுக்குண்டான ஒரு உறவு பாடுகள் உங்களுக்கு எப்படி இருக்கும், உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே சொல்லி கொடுத்துருவார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா, 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு, எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ, 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு சனி வருகிறார். அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டமம் அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா 4இல் சனி. அப்ப 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், தாயினுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், இது எல்லாமே 4ஆம் இடம் தான். அப்ப இங்க சனி வரும்பொழுது என்ன பண்ணுவார்? அப்ப அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பார்னு அர்த்தம். அப்ப 4க்கு சனி வருதுன்னா ஒரு வீடு பிரச்சனையா இருக்கா, ஒரு சொத்து பிரச்சனையா, அதை தீர்த்து கொடுப்பார். ஒரு வீடு சொந்த வீடு இல்லாம இருக்கீங்களா, அந்த சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான வழிகளை காட்டி கொடுப்பார். அப்ப தாய்க்குண்டான ஏதாவது மருத்துவ செலவுகளை செய்வதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பார். ஏன்னா சனிதானே கர்மகாரகன். கர்மாவை எப்படி கழிப்பது அப்படிங்கிறது தான் அவருடைய வேலை.
அப்ப 4ஆம் இடம் தாய்க்கு நம்ம உதவிகள் செய்யும் பொழுது நம்ம கர்மா கழியும் அப்படிங்கிறது விதிப்பயன். அப்ப அது எல்லாமே செய்ய வைப்பார். அப்ப 4ல் சனி கண்டிப்பாக தாயுடைய ஆரோக்கியம் கவனம், உங்களுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் என்ன, உங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய உடல் பலவீனம் என்ன, பலம் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே காட்டிடுவார். உங்களால எவ்வளவு ஓட முடியும், உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அவர் சொல்லிட்டு தான் போவார். அதே போல பாருங்க, இந்த சனி யாரு உங்க ஜாதகத்துக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதி. அப்ப 2 கூடையவர் 4க்கு போறாரு, கண்டிப்பாக வருமானத்தை கொடுப்பார். வருமானத்தை கொடுத்து ஒரு சொத்தை கொடுப்பார். பேச்சால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த பேச்சை கட்டுப்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, 2ங்கிறது வருமானம் வர்ற இடம், எப்படி பணம் வரும், எந்த வழியில வரும், யாரு மூலமா வரும், அதற்குண்டான விஷயங்கள் என்ன, எதை நோக்கி நம்ம பயணங்கள் இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி கொடுத்துருவார். 4ஆம் இடங்கிறது மனசு. அப்ப மனசை போட்டு ஒரு குழப்பமாவே வச்சிருப்பார். சனி 4 இருந்ததுன்னா மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், நமக்கு அவமானமா போச்சே, நம்ம வளரணுமே, அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம போட்டு மனசை குழப்பி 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 அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போவார். அப்ப 3ஆம் இடங்கிறது மாமனார், 3ஆம் இடங்கிறது இளைய சகோதரன். அப்ப அதற்குண்டான நல்லது கெட்டது, மாமனாரினுடைய குணம், அதே போல அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, இளைய சகோதரர்கள் யாரு, அவர்களுக்கு உண்டான ஒரு உறவு பாடுகள் உங்களுக்கு எப்படி இருக்கும், உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே சொல்லி கொடுத்துருவார். அதே போல பாருங்க, இப்ப நம்ம இந்த சந்திரன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரக ரீதியாக கண்டிப்பாக இந்த பலன் நடக்கும். இப்ப இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல உங்க ஜாதகத்துல குரு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அவமானத்தை தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கும். ஏன்னா சனி கெடுத்துட்டு தான் கொடுக்கும். அவமானம், தலை குனிவு, அடுத்த இடத்துக்கு போக முடியாது. அப்போ இதெல்லாம் எப்படி உடைக்கிறது? ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களா, அவங்க முன்னாடி எப்படி வாழணும்? வீட்டை விட்டு துரத்துவாங்க, இடமாற்றம் பண்ணுவாங்க. சொந்த வீட்டுல இருக்கிறீங்களா, வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து நடக்கும், குடும்பத்துக்குள்ள பஞ்சாயத்து நடக்கும், வீட்டை விட்டு வெளியே துரத்துறது, இதெல்லாம் நடக்கும் குடும்பத்துல. அப்ப நமக்கு ஒரு வெறி வரும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம அடுத்த வீடு நாம வாங்கணும், சொத்து வாங்கணும். அது மாதிரி சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை அதிகப்படுத்திடுவார். தலை நிமிர்ந்து வாழ வைப்பதற்குண்டான வழிகளை காட்டி கொடுப்பார். உங்களுக்கு உண்டான விஷயம் என்ன, உங்களுக்கு உண்டான பெயர் என்ன, நீங்க யார், நீங்க என்ன மாதிரி இருக்கீங்க, ஊரோரத்துல இருந்தீங்கனாலும் கூட எல்லாத்துக்கும் பிரபலப்படுத்தி காட்டிடுவார். இப்படி ஒரு மனிதர் இருந்தார், வாழ்கிறார், வாழ்வார் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் காட்டி கொடுப்பார். அடுத்து அவரே 4ஆம் அதிபதி ஆகிறார் இல்லையா? அப்ப நம்ம முதல்ல சொல்லி, இப்ப 4ஆம் இடம்னா வீடு, மனை, சொத்துக்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்.
அடுத்தது இதே இடத்துல பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறார். அப்ப செவ்வாய் யாரு? 5 மற்றும் 12ஆம் அதிபதி. செவ்வாய் அப்படிங்கிறது குழந்தை உங்க ஜாதகத்துல. அதே போல 5ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமை, குல தெய்வம், அதிர்ஷ்டம், இதெல்லாம் பெருக்குவார். குழந்தையே பிறக்கலீங்க, அப்ப ஏன் பிறக்கல, என்ன காரணம், அப்ப குழந்தை பிறப்பதற்குண்டான வழிகள் என்ன, அப்ப அதனுடைய கர்ம தோஷங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் காட்டி கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணுவார். நல்ல மருத்துவர், நல்ல மருந்துகள் இப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டு கொண்டு போவார். அடுத்தது பாருங்க, குல தெய்வம். குல தெய்வத்தை இப்பதான் போய் வணங்க வைப்பார். இத்தனை நாள் குலதெய்வமே போகாமே இருக்கீங்கனாலும் கூட, ரொம்ப ஊருக்கு வெளியே இருக்கு, நான் ஊர் விட்டு வெளியே இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கிறேன் அப்படின்னாலும் கூட அந்த குலதெய்வத்துக்கு போய் பார்த்து அந்த குலதெய்வத்துக்கு ஏதாவது சேவை பண்றதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். தெரியவே இல்லை அப்படின்னாலும் தெரியறதுக்கு உண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது அந்த இடம் குடும்ப ஒற்றுமை, குடும்பத்துல பிரிவினை, சண்டை சச்சரவு எல்லாம் இருக்கு அப்படின்னாலும் அதை நிவர்த்தி பண்ணுவார். அப்ப அவரே 12ஆம் அதிபதியும் ஆகிறதுனால ஒரு விரயத்தை கொடுத்து மறுபடியும் அந்த விரயம் நடக்காத மாதிரி நமக்கு சேமிப்பு எப்படி பண்ணணும் அப்படிங்கறதை காட்டி கொடுத்துருவார். வெளிநாடு, வெளியூர் இதனுடைய தொடர்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பணம் கட்டிட்டு வெளிநாடு போக முடியாம இருக்கீங்க, வெளிநாடு போகணும், அது தடையாயிட்டே இருக்கு. அப்ப அந்த வெளிநாட்டுக்குண்டான தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணி உங்கள் ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு அனுப்புவார். இல்லைங்க உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகம் இல்ல, ஆனா ஒரு ஆசை முயற்சி இருக்குது அப்படின்னா அப்போ உன் ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகம் இல்லப்பா, நீ இங்கதான் வாழ்ந்தாகணும், இதுதான் உனக்கு விதி, இந்த இடத்துலதான் உன்னால சம்பாத்தியம் பண்ண முடியும், இங்கதான் உன் குடும்பம் இருக்கும் அப்படிங்கறது எல்லாமே தெள்ள தெளிவா காட்டி கொடுத்துருவார். அப்ப அதை நோக்கி நம்ம பயணத்தையும் தொடர வச்சு அது வெற்றிகளை கொடுப்பார். அடுத்தது 6 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல இருந்து விட்டால், ஏன்னா 4க்கு சனி வரார், அப்போ சுக்கிரனும் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டுல இருந்துட்டா நிச்சயமாக நோய் வரும். பெரிய நோய், உங்க உடம்புல இருக்கக்கூடிய பெரிய நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வரும், அல்லது பெரிய நோய் இருந்ததுன்னா அதை காட்டி கொடுக்கும். வேலை வாய்ப்புகள், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வேலை மாற்றங்கள் இதெல்லாம் கொடுத்துருவார். அல்லது செய்யற வேலையிலேயே குற்றம் குறைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு. அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை யாராவது துரோகம் பண்றாங்க, உங்களுக்கு முதுகுல குத்துறாங்க, உங்க வேலையை விட்டு துரத்துறதுக்கு எல்லாம் ஐடியா பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது எல்லா விஷயத்தையும் சனி கொடுத்துட்டு தான் போவார். இதெல்லாம் காட்டி கொடுத்துருவார். இவங்கதான் இப்படி இருக்கிறாங்க, இந்த இடத்துல இருக்கிறாங்க, பாத்துக்கோ செஞ்சுக்கோ அப்படின்ட்டு. அடுத்தது புதன். புதன் 7 10 குடையவர். சந்திரன் போட்டிருக்கக்கூடிய வீட்டுல இருந்து விட்டால் திருமணம் நடக்கும். திருமணம் நிறைய பேத்துக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல பெருசா திருமண வாழ்க்கை திருப்தி இருக்காது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஏன் நமக்கு திருப்தி இல்லை, என்ன காரண கட்டங்கள், எதனால நமக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்து அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விளக்கி மன திருப்தியை கொடுப்பார். மனசு ஒன்றி அந்யோன்யமா வாழக்கூடிய அமைப்பை கொடுப்பார்.
திருமணமே ஆகலையா, ஏன் ஆகல, என்ன காரணம், என்ன கர்ம தோஷம், எதனால அப்படிங்கிறத காட்டி கொடுத்து அதை நிவர்த்தி செய்து திருமண வரனை தேடி ஓட வைப்பார். அதுல ஒரு நல்ல வரனையும் அமைத்து கொடுப்பார். அப்ப ஏழாம் இடங்கிறது பார்ட்னர். அப்ப பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்ப பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணி நிச்சயமாக அந்த பார்ட்னருக்குள்ள இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு யுக்தியையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 10ஆம் இடம். 10ஆம் இடங்கிறது தொழில். அப்ப தொழில் அப்படிங்கிறது தொழிலே இல்லை அப்படின்னாலும் உங்க ஜாதக தொழில் ஜாதகமாக இருந்தால் தொழிலை கொடுத்துருவார். அப்ப அதை தசாபுத்திப்படி நல்ல கர்மாவை அனுபவிக்க போறீங்களா இல்ல தீய கர்மாவை அனுபவிக்க போறீங்களாங்கிறது நம்ம ஜாதகத்தை பாக்குறப்ப அனலைஸ் பண்றப்ப நமக்கு தெரியும். இருப்பினும் இந்த கட்டத்தில் கண்டிப்பாக புதன் இருந்து விட்டால் திருமணம் தொழில் நிச்சயமாக அமைந்துவிடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டக்கத்துல எங்க இருந்தாலும் சரி, நிச்சயமாக தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், பங்காளி உறவு முறைகள்ல இருந்த சொத்து பிரச்சனைகள் விலகும். கெடுத்து கொடுக்குங்க. சனிக்கு அதான் பழக்கம், கெடுத்துட்டு கொடுப்பார். அப்போ அந்த இடத்துல என்னெல்லாம் கெடுதல் இருக்குது, 9ஆம் இடத்துல உயர்கல்வி, நல்ல குரு அமையிறது, கல்வி தடைகள் ஏதாவது இருக்குதுன்னா அந்த தடையை உடைச்சிட்டு கல்வியை கொடுப்பார். நல்ல குருமார்களை அமைத்து கொடுப்பார். போலி குருமார்களை உங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுத்துருவார். உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர் யார், உங்க அப்பாவுடைய குணங்கள் என்ன, அப்பாவுக்கு மருத்துவ செலவுகள், அப்பாவுக்கு சந்தோஷப்படுத்துறது, இது எல்லாத்தையும் கொடுத்துரும். இப்ப தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மேக்சிமம் இந்த சனி பயிற்சி உடல் ஆரோக்கியத்திலையும் தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம். இந்த டைம்ல தான் டாக்குமெண்ட் ஏமாறுறது, வீடு ஏமாத்தி கொடுக்கறது, சொத்துக்களை ஏமாத்தி வாங்கிக்கிறது, நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு விற்க முடியாம போறது எல்லாம் நடக்கும். அதனால ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக சனி பகவான் நல்லதை மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.